என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எனக்கா எப்போ பார்த்தாலும் போராக இருக்க ஸ்டோரி, எனக்காக ஒரு லவ் ஸ்டோரி போடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த ஸ்டோரி. ஒரு லவ் ஸ்டோரி தான் சொல்ல போகிறோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து 80 90 கிட்ஸ்க்கு மட்டும்தான் செட் ஆகிற ஸ்டோரி. 2K கிட்ஸுக்கு கண்டிப்பாக செட் ஆகாது. இருந்தாலும் 2K kids watch பண்ணீங்க அப்படின்னா உங்கள் லவ்க்கும் இந்த லவ்க்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்றதை கண்டிப்பாக வீடியோ நான் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா, ஒரு இடத்துல ரொம்ப பிரம்மாண்டமாக ஒரு மேரேஜ் நடக்குது. ரொம்ப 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 கிராண்டாக பண்ணுறாங்க. அப்படி கிராண்டாக பண்ணுற இடத்துல ஒரு கொரியர் வந்திருக்கு. அதாவது ஒரு கிஃப்ட் வந்திருக்கு கொரியர் மூலயமா. அந்த கிஃப்ட்டை வந்து ஒருத்தவங்க கொடுத்துட்டு போகிறாங்க. அந்த நேம் மேலே இருக்குது. அது வந்து கல்யாண பொண்ணுக்கு வந்திருக்கு. உடனே அந்த கல்யாண பொண்ணுக்கிட்ட போயிட்டு அந்த கொரியர் பாய் யாரோ ஒருத்தர் மூலயமா கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது அதை வாங்கி கல்யாண பொண்ணு பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரே ஷாக்கு, ஒன்றும் புரியல அவங்களுக்கு. யார் கொடுத்தா அப்படின்னு ரொம்ப கண்கள் தேடுது. அப்படியே அவங்க அந்த இடத்துல ஃபுல்லாக அப்படியே பார்க்குறாங்க. இவங்க அவங்க இவங்க அவங்கன்னு லாஸ்ட்டாக பார்த்தா கொரியர் பாய் கொடுத்துட்டு போயிருக்காரு. ரொம்ப அழுகுறாங்க. ரொம்ப ரொம்ப அழுதுட்டுருக்காங்க. ஆனால் நம்ம அந்த நேரத்தில் அழுறது தப்புன்னு உணர்ந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த கிஃப்ட்டை தூக்கி ஒரு இடத்துல வச்சுட்டாங்க. அதை ஓப்பன் பண்ணலை. அது யார் அனுப்பின கிஃப்ட் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? யார் அனுப்பின கிஃப்ட்டுனா அவங்களோட லவ்வர் அனுப்பின கிஃப்ட்டு. ஓகேங்களா? அவங்க லவ்வர் வந்து கிஃப்ட்டு கொடுத்ததை அவங்க பிரிக்கலை, அப்படியே எடுத்து வச்சுட்டாங்க. வச்சோடனே மேரேஜும் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு வருடங்கள் போயிட்டே இருக்குது. ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு குழந்தை பிறக்கிறான், ஒரு பையன் பிறக்கிறான். அந்த பையனுக்கு பார்த்திங்கன்னா தன்னோட காதலனோட பேரை வைக்கிறாங்க. வச்சு ஒவ்வொரு டைமும் கூப்பிட்டு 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 மனசை சந்தோஷப்படுத்திக்கிறாங்க. அப்படி அந்த ஒரு விஷயத்தில் தான் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களில், அதாவது தன்னோட காதலனை வந்து தன்னோட மகன் மூலயமா கூப்பிட்டு பேரை கூப்பிட்டு கூப்பிட்டு ஒரு சின்ன, நீங்கள் கேட்கலாம் காதலனும் பையனும் எப்படி ஒன்றாக முடியும், ஏன் அது மாதிரி கூப்பிட்டு இது பண்ண, அதெல்லாம் கிடையாது. அந்த பேரை உச்சரிக்கிறதுக்காக அந்த பேரை ரொம்ப பேர் அது மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு தெரியும் முரளி படம், அப்புறம் பார்த்திங்கன்னா பழைய படத்தெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சொல்லாத காதல் அப்படி இப்படின்னு இருக்கிற காதல்லாம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த லவ்வர் பேர் தான் வைப்பாங்க. அப்படி தான் இருந்திருக்கும்.
ஸோ அந்த மாதிரி இருந்தப்போ இப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு பேபியும் பிறந்தது. இப்படி வருடங்கள் போச்சு, வருடங்கள் போச்சு. ஆனால் தன்னோட கணவர்கிட்ட அவங்க சின்னதாக ஒரு விஷயத்த கூட ஷேர் பண்ணவே இல்லை. நான் லவ் பண்ணேன், எனக்கு லவ் ஃபெயிலியர் ஆகிட்டு, எனக்கு வந்து என்னோடய திருமணத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கொரியர் வந்துச்சு, அதை நான் பிரிக்கலை, அதை நான் எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தன்னோட கணவர்கிட்ட சொல்ல. இன்னும் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, தன்னோட குழந்தைக்கு வந்து அந்த பேரை தான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத கூட தன்னோட கணவர்கிட்ட வந்து அவங்க வந்து பகிர்ந்துக்கல. அப்படி தான் அவங்களோட கல்யாணம் வந்து கணவர் தன் மீது ரொம்ப பாசமாக இருக்காங்கிற ஒரு விஷயத்த மட்டும் அவங்க உணர்ந்துட்டு சில விஷயத்த அப்படியே ஷேர் பண்ணாமலே ஒவ்வொரு டைம் சொல்ல போகும்போது அவங்க காட்டுற அன்புனால எதுவுமே ஷேர் பண்ணல. இப்படியே வருடங்கள் போச்சு. வருடங்கள் போக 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 பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தன்னோட பையனுக்கு வந்து கல்யாணம் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அரேஞ்ச் பண்ணும்போது இவளுக்கு ஒரு ஆசை, தனக்கு நடந்த அதே இடத்துல திருமணம் நடக்கணுன்ற ஒரு ஆசை இருந்தது. ஆனால் வந்து ஏன்னா அந்த கொரியர் வந்தது இல்லையா, அதை நினச்சிட்டு அவள் வந்து அந்த மாதிரி ஒரு இதை நினச்சா. அதே மாதிரியே அந்த அந்த மண்டபம் தான். ஆனால் வந்து அதை விட பிரம்மாண்டமாக அந்த இடத்துல வேறு மாதிரி ஒரு மண்டபம், அதாவது இப்போ முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது அதே இடத்துல. அங்கேயே நடத்துனாங்க. நடத்திட்டு இருக்கும்போது பையனோட பேரும் பொண்ணோட பேரும் போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அவங்க அம்மா அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க. தன்னோட கணவனுக்கே கல்யாணம் ஆகுதுன்ற மாதிரி ஒரு சாரி, தன்னோட காதலனுக்கே கல்யாணம் ஆகிற மாதிரி ஒரு மைண்ட் செட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகி நின்றுட்டு இருந்தாங்க. அப்படியே நின்றுட்டு இருக்கும்போது ஒன்றுமே புரியல. திடீர்னு ஒரு ஞாபகம் வந்துச்சு, இந்த இன்னைக்கு வந்து நம்ம வந்து இதை பிரிக்கலாம்ல, இன்னைக்கு வந்து இந்த கிஃப்டை நம்ம பிரித்து பார்ப்போம் என்னென்னு அப்படின்னு தோணுச்சு. ஆனால் வந்து அந்த கல்யாணம் நடக்கும்போது தன்னை தானே சந்தோஷப்படுத்திக்கிறாங்க, தன்னோட காதலனுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கிறாங்க அவங்க. பண்ணிக்கிட்டு தன்னை தானே அலங்கரிச்சுக்கிறாங்க, தன்னை தானே ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறாங்க. மகனுக்கு கல்யாணம் ஆகுதுங்கிற ஒரு மைண்ட் செட்டே அவங்களுக்கு கிடையாது. இப்படியே போச்சு. போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மேரேஜ் முடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் நாழியில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்து பிரிக்கிறாங்க. என்ன இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்கள், என்ன இருந்திருக்கும்? என்ன இருந்துச்சு அப்படின்னா, இது வேணால் நான் சொல்கிறதுக்கு நீங்கள் நினைக்கலாம், இது என்னக்கா இது ஃபேக்கு, இது மாதிரிலாம் பேசுறீங்க. இது ஸ்டோரி தான். ஏதோ டச் அதாவது அந்த லவ்வை டச் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் அதில் என்ன இருந்தது அப்படின்னா அவரோட ஹார்ட் இருந்துச்சு. ஓகேங்களா? அவரோட ஹார்ட்டு தான் வச்சு அமைச்சிருந்தார். நீங்கள் என்ன யோசிப்பீங்க, என்னக்கா 25 வருஷம் 30 வருஷம் ஆகுது பையனுக்கு அவங்களுக்கு கல்யாணம் ஆகி, அது வரைக்குமாக்கா ஒன்றும் ஆகாமல் இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இது ஒரு கதைக்கான ஒரு விஷயந்தான் இது, சரியா? அதனால் ரொம்ப நம்ம டீப்பாக போக வேண்டாம். அவரோட இதயம் தான் அது உள்ளார இருந்துச்சு. ஸோ இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, அப்படியே ஒரு மாதிரி ஆகிட்டு. அதில் என்ன ரெண்டே லைன் தான் இருந்தது. என்னோட அதாவது உன்னோட இதயத்தை நீ என்கிட்ட கொடுத்துருக்கன்னு சொல்லி அடிக்கடி சொல்லுவ. அப்போ உனக்கு திருமணம் ஆக போதில்ல, அப்போ உன்னோட இதயத்தை என்கிட்ட கொடுத்துட்டுனா உன் கணவருக்கு நீ எந்த இதயத்தை கொடுப்ப அப்படின்னு கவிதையாக 2 லைன் தான் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு அவங்க அப்படியே அதே இடத்துல மயங்கிட்டாங்க. மயங்கினோன்னு ஒன்றுமே புரியல. அங்கே சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து பார்க்குறாங்க. மயங்கி விழுந்தோன்னே அந்த இடத்துல அவங்க இறந்துட்டாங்க. இறந்த உடனே கணவர் அங்கேருந்து வராரு. வந்துட்டு அந்த லெட்டரை எடுத்து பார்க்குறாரு. அதுக்குள்ளே இருக்கிற அந்த இதயத்தையும் எடுத்து பார்க்குறாரு. அதே இடத்துல அப்படியே உட்காந்து அப்படியே கண்ணீர் கூடயே சொட்டுது அவருக்கு. 2 கண்ணீர் தான் வருது. அப்படியே அதே இடத்துல அவரும் இறந்துடுறாரு. ஸோ இதனால் 3 மரணம் முடிஞ்சிருச்சு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது உண்மையான ஒரு லவ்வு. அதனால தான் இப்படி இருந்திருக்கு. இப்போல்லாம் இப்படி இருப்பாங்கலாம் சொல்ல முடியாது. இன்றைக்கி வந்து நீ நோ சொன்ன அப்படின்னா மறுநாளே அடுத்து வேறு பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு காலமாயிடுச்சு இப்போது. இந்த லவ் ஸ்டோரி முழுக்க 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 பார்த்திங்கன்னா 80 கிட்ஸ்க்கு பொருந்தும். அது மாதிரி 90 கிட்ஸ்க்கு பொருந்தும். ஏன்னா இவங்களாம் தான் இந்த மாதிரி இருந்திருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் இன்னும் சில பேர் வந்து கல்யாணமே பண்ணாமலாம் இருந்திருக்காங்க. அப்போலாம் லவ் பண்ணிவிட்டு கல்யாணமே பண்ணாமலாம் இருந்திருக்காங்க. அது மாதிரிலாம் இருந்திருக்காங்க. இப்போல்லாம் அந்த மாதிரி ரொம்ப ரேருலாம் சுத்தமாக கிடையாது. இப்போ என்னென்னமோ சொல்கிறாங்க, லிவிங் டுகெதருங்கிறாங்க, அப்படிங்கிறாங்க, இப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய வந்துருச்சு. ஸோ இது ஒரு சூப்பர் ஸ்டோரியில் உண்மையாகவே ரொம்ப இதே நம்ம ஸ்டோரியாக பார்க்காம ஒரு இடத்துல நடந்த ஒரு விஷயமா நினச்சி பாருங்களேன். அவருக்கு வந்து அவங்க மேலே எவ்வளோ ஒரு அன்பு இருந்ததுன்னா அந்த மாதிரி பண்ணியிருந்திருப்பார். யோசிச்சு பாருங்கள். அவரோட கல்யாணத்தை போய் நிறுத்தியிருக்கலாம். இப்போ இருக்கிற காலகட்டமாக இருந்ததுன்னா போய் கல்யாணத்தை நிறுத்தியிருப்பாங்க பசங்க, இல்லை தூக்கி போட்டு போயிட்டுருப்பாங்க. அது எவ்வளோ பியூரான லவ்வாக இருந்ததுன்னா அது மாதிரி பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோ பியூரான லவ்வாக இருந்தால் அந்த இடத்துல அவங்க உயிர் போயிருக்கும். உண்மையாகவே சொல்லணுன்னா இதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா தன்னோட கணவன் இறந்ததுக்கப்புறம் உடனே உயிரை விட்டுருவாங்களாம். அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அது மாதிரி ஒரு ஸ்டோரி தான் இதுவும். தன்னோட காதலன் இறந்துட்டாங்கன்னு சொல்ல, நமக்கு குழந்தை இருக்குது, நமக்கு பிள்ளைக்கு கல்யாணம் ஆகிட்டா, அதெல்லாம் அவங்க யோசிக்கவே இல்லை. அந்த ஒரு மைண்ட் செட்டு. ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, பசங்க தான் நிறைய பாதிக்கப்படுறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உண்மையாக லவ் பண்ணுங்கள். பிடிக்கலையா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. அதை விட்டு அவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க. பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் உண்மையாக லவ் பண்ணுங்கள். வீட்டில் சொல்லுங்கள், நல்லபடியாக கல்யாணம் பண்ணிக்கோங்க. இதுதான் என்னோடய இது. Okay friends, bye, tata.